ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்கமடேஷன், வெளியூர்லேருந்து போனீங்கன்னா உங்களுக்கு ஸ்டே பண்ணுறதுக்கு எல்லா அலவன்ஸோட சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேல்ஸ்க்கு ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. 16,000 வரைக்கும் சேலரி. சேல்ஸ்க்கு ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. பட்டு செக்ஷனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 18,000 வரைக்கும் சேலரி ப்ளஸ் இன்சென்டிவ்மே இருக்குது. ஹெச்ஆர் கேட்டிருக்காங்க. மினிமம் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 20,000 வரைக்கும் சேலரி. மேனேஜர் கேட்டிருக்காங்க. 20,000 வரைக்கும் சேலரி. சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. +2 முடிச்சிருந்தாலே ஓகே தான். டிகிரி கூட முடிச்சிருக்கலாம். ஆண் பெண் போத்து 18,000 வரைக்கும் சேலரி. அடுத்து மார்க்கெட்டிங்க்கு ஆண்கள் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி டிப்ளமோ 17,000 வரைக்கும் சேலரி. பர்ச்சேஸ் என்ட்ரிக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. +2 எனி டிகிரி டிப்ளமோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 16,000 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க. சி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. 18,000 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிஷியனுக்கு ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. 15,000 வரைக்கும் சேலரி. பில்லிங்க்கு கேஷியர் கேட்டிருக்காங்க. +2 எனி டிகிரி டிப்ளமோ 16,000 வரைக்கும் சேலரி. கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி 18,000 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. Customer care executive any degree 15,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. 18 செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. 15,000 வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளியூர் ஆட்கள் தங்கி வேலை செய்ய விடுதி வசதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உணவு இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஆண்களுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே இருக்கு கம்பெனி நேம் என்னன்னா SPP சில்க்ஸ், 531 ஈஸ்வரன் கோவில் வீதியில் மட்டும், ஈரோடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 9843298437 அப்படின்னு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. 9361812219 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 8838437475 அப்படின்னு இன்னொரு நம்பருமே கொடுத்துருக்காங்க. Thank you.